என் அன்பான உறவுகளே, இங்கே பாருங்கள், பேழ்கத்தாரோட ஒரு பகுதி எவ்வளவு பச்சை பசையான இருக்குன்னு பாருங்கள். ஊட்டி மாதிரி இருக்குது. ஊட்டி நம்ம மைசூர் பிருந்தாவனம் பார்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மைசூர் பிருந்தாவனத்தில் அந்த லைட் மியூசியம்லாம் பார்த்த மாதிரி இருக்கும். நைட்டு இதுலையும் அந்த லைட்டெல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்துக்கிடுங்க, எவ்வளோ செடி பச்சை பசையன்னு வளர்த்துறாங்க. பாலைவனமான ஒரு நாடு இந்த பேல்கத்தாருன்னு சொல்லக்கூடியது வந்து கடலை நிரத்தி செஞ்சுருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஆனால் இது கடலாக கரையான்னு இல்லை நமக்கு தெரியாது. எவ்வளோ பில்டிங்கு, எவ்வளோ செடி கொடிகள், எவ்வளோ பச்சை பசையான இருக்குது பாருங்க. பாருங்க மக்களே, இதுதான் நம்ம நாட்டுக்கும் வெளிநாட்டுகளுக்கும் உள்ள வித்தியாசம். இங்கே வந்து பாலைவனத்தை சோலைவனம் ஆக்கி எடுத்துக்கிடுவாங்க. நம்ம இடத்துல உள்ள சோலைவனத்தை பாலைவனம் உடனே ஆக்கி தந்துடுவாங்க அரசியல்வாதிகள். அதுதான் அவங்களோட நல்ல வேலை. பார்த்தீங்களா?